நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து ஜெய்ப்பூரில் நடக்குது. ஜெய்ப்பூருக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் இன்னைக்கு கிளம்பிட்டாங்க. ஜெய்ப்பூரில் பத்து நாட்கள் படப்பிடிப்பில் பங்கேற்க போகிறாங்க. சூப்பர் ஸ்டாருடன் அமீர்கானும் இணைந்து இந்த படத்தில் நடிக்கிறார் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக நேற்றே ஜெய்ப்பூருக்கு வந்து அமீர்கானும் போயிருக்காரு. ஸோ அமீர்கானும் இந்த படத்தில் பங்கேற்க போகிறார். தலைவரும் அமீர்கானும் நடிக்கும்படியான காட்சிகளை தான் அங்கே படமாக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் வந்து அங்கே ஷூட்டிங் நடக்க போகுது. தலைவரோட கூலி படத்தோட படப்பிடிப்புகள்லாம் முழு வீச்சில் நடந்துகிட்ருக்கு. தலைவரோட பிறந்த நாளைக்கு கூலி படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூடவே ஜெயிலர் டூ படத்துலேருந்தும் ஒரு அப்டேட் வரப்போகுது. தளபதி படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணி அதுவும் புக்கிங்கில் மிகப்பெரிய சாதனைகள்லாம் பண்ணிகிட்ருக்கு. மொத்தத்தில் இந்த வருடம் தலைவரோட பர்த்டே அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்க போகுது. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.